Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாறு சிறப்புமிக்க மாநில செயற்குழு கூட்டமானது கடலூர் மாவட்டத்திலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், இன்றைய பத்திரிகையான மிக பிரபலமாக வளர்ந்து வரக்கூடிய பொன் தாமரை மற்றும் தினத்தாமரை ஊடகமானது அதனுடைய அத்துணை செய்தியாளர்களும் இங்கே குழுமியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த பொன் தாமரை செய்தியின் நிறுவன தலைவருமான திரு பொன் சதீஷ்குமார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய மாநில தலைவர் ஆற்றல் மிகு இளைஞர்களின் எழுச்சி நாயகன் திரு அண்ணாமலை அவர்கள் எங்களை மிக சீரும் சிறப்புமாக வழிநடத்தி இருக்கிறார்கள். வருகின்ற காலங்களில் பாரதிய ஜனதா கட்சியை எப்படி செழுமைப்படுத்துவது, எப்படி கட்சியை மேல் நோக்கி கொண்டு செல்வது என்று ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பொன் தாமரை செய்தியாளர்களாக இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பொன்தாமரை டிவியை தள்ளி விடாம முழுசா பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.